Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜார்க்கண்டில் நம்ம பயணம் தொடங்கி தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து முடிய போகுது. ஸோ எங்களோட பயண அனுபவங்களையும் அதுக்கான கொஞ்சம் முன்னேற்பாடுகள், அதாவது என்னென்ன சமைச்சு எடுத்துகிட்டு போகிறோம் அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டைம் 2:45 கிட்டத்தில் ஆகுது. 3 மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன், தூக்கமே வரலை. ஏதோ டென்ஷனாகவே மைண்டில் ஓடிட்டுருக்கு. சரி, இந்த ஒரு நாள் அது இன்னைய நாள் காலையில் மதியம் நைட்டுக்கு சமைச்சிடணும் அப்படின்னு மைண்டில் ஓடிட்டே இருக்குது. ஒரு 2-3 நாளைக்கு வெளியில் சாப்பிட்டா உடம்பு தாங்குமா? பாப்பாவும் சரி அவரும் சரி எப்பவுமே என் கையில் தான் சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் காரம்லாம் கம்மியாக சமைப்பேன். வெளியில் சாப்பிட்டு ஏதாச்சும் உடம்புக்கு வந்துட போகுது, அது என் மைண்டில் ஓடிட்டே இருக்குது, தூங்கவே விடலை. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துச்சிட்டேன். போயிட்டு சமைக்க போகிறோம். 3 வேளைக்கும் சமைச்சிடணும்னு ஒரு பிளானு. எந்த அளவுக்கு முடியுமோ சமைச்சிடலாம்.
உங்களுக்கு கடிகாரத்தை கிட்டத்தில் காட்டுறேன். டைம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். மணி 2:45. நான் 2:30 மணிக்கெல்லாமே எழுந்துச்சிட்டேன். ஒரு கால் அவர் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன்.
விண்டோலேருந்து பார்த்தா வெளிச்சம் கூட வரல. எப்படி இருக்குது பாருங்கள், இருட்டாக இருக்குது. நைட்டே எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சமைக்க வேண்டியது தான் பாக்கி. கடைசியாக என்னென்ன சமைச்சு முடிக்கிறேன் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். புளி சாதம், அது கூட உருளைக்கிழங்கு வறுவல், சப்பாத்தி, அது கூட தக்காளி தொக்கு, இட்லி, அது கூட குருமா. இதெல்லாம் பண்ணணும். காலையிலேக்கு இட்லி குருமா, மதியத்துக்கு புளி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், நைட்டுக்கு சப்பாத்தி தக்காளி தொக்கு. எவ்வளோ செய்ய முடியுதோ செஞ்சுருவோம்.
ஃபஸ்ட்டு சாதம் தான் வைக்கலாம் அப்படின்ட்டு அரிசி எடுத்திருக்கேன். சாதம் கொஞ்சம் வடித்து ஆற வச்சிட்டோன்னா புளி சாதம் கிளறும்போது கொஞ்சம் உதிரியாக வரும். இல்லைன்னா அப்படியே ஒட்டிக்கும் ஒரு அரிசியோட இன்னொரு ஒரு அரிசி. ஸோ ஃபஸ்ட்டு ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஹஸ்பண்டுமே நான் எழுந்துச்சி பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்டு எழுந்துச்சி வந்துட்டார். சரி, அவருக்காக இஞ்சி நசுக்கி போட்டு டீ பண்ணிடலாம் அப்படின்னு டீ பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மாவு எடுத்து பார்த்தேன், புளிச்சு நல்லா உப்பி வந்திருந்தது. அதில் இட்லி ஊற்றி வச்சாச்சு. இட்லி எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருந்தது. எல்லா இட்லியும் பேக் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். அவர் வந்து பேக் பண்ணி அது மேலே நேம் எழுதி வச்சுருவார். ஸோ அதனால் அதில் போட்டு கொடுத்துட்டேன் நான். அடுத்து சப்பாத்தி சுட்டுட்ருக்கேன். ஒரு பக்கம் குருமா. இப்போ சப்பாத்தி குருமாவையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேன். தக்காளி தொக்குமே பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்துக்கிட்டோம். புளி சாதத்தையும் கிளறி வச்சாச்சு. ஸோ எல்லா பாத்திரமும் ஆல்மோஸ்ட் எடுத்து சிங்கில் போட்டு வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சத்தை வாஷ் பண்ணி வச்சுட்டேன், கொஞ்சத்தை தேய்ச்சி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணணும். குளிக்கிறதுக்காக சுடு தண்ணி போட்டிருக்கேன்.
எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். சமையல் பண்ணி எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சாச்சு. அது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இதில் முழுக்க சாப்பாடு பேரெல்லாம் எழுதி வச்சுட்டோம் பாருங்கள், கரெக்டாக எடுக்கிறதுக்கு. இட்லி மேலே இருக்குது காலையில் சாப்பிட்றதுக்காக. இதில் வந்து ஸ்நாக்ஸ் இருக்குது. ஸோ அது ரெடி ஆயிடுச்சு.
இங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான ட்ராலி பேக் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ கிளம்ப வேண்டியது தான் பாக்கி. வெளியில் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நானே இவ்வளோ சீக்கிரம் எழுந்துச்சி பார்த்ததில்ல. ஸோ கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ பறவை பறந்துட்டுருக்கு பாருங்கள். மைனா, குருவி எல்லாம் இங்கே நிறைய சுற்றிட்டு இருக்கோம். அதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். காலையில் பறவை சத்தம் அவ்வளோ கேட்கும். நீங்களுமே கேட்டு பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும் இங்கே நின்று பார்க்கறதுக்கு. மழை வேற பெஞ்சு விட்டுருக்கு. தர பாருங்கள் எப்படி ஈரமாக இருக்குன்னு ரோடு. ஸோ நல்லாயிருக்கும் காலையில். 3 மணிக்கு எழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுருந்தோம். பட் ஆனால் எனக்கு தூக்கமே வரல. ஒரு 2:30 மணி போல் எழுந்துச்சி வேலை செய்ய ஆரம்பித்தேன். அதோட பலன் என்னென்னா, இப்போ உட்காந்து பொறுமையாக vlog பண்ணிகிட்ருக்கேன். இதுவே நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருச்சேன்னா அறக்க பறக்க அவ்வளோ வேகமாக சமைச்சிருக்கணும், டென்ஷனாக எல்லாத்தையும் பண்ணியிருக்கணும். பட் எல்லா வேலையும் ஃப்ரீயாக முடிச்சுட்டு ரெடியாகி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஹஸ்பண்ட் ரெடியாகி வந்தாருன்னா கார் வந்துடும். ஸோ அதில் கிளம்பலாம். ஏன்னா தூறல் போட்டுட்ருக்கு, ஆட்டோலாம் பிடிச்சி போக முடியாது, லக்கேஜ் எல்லாம் இருக்குது, பாப்பா இருக்கா. ஸோ அதனால் கார் வர சொல்லியிருக்கோம். கார் வந்தால் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி ஹவுரா ஸ்டேஷன் போக போகிறோம். ஹவுராவிலேருந்து கிளம்பி சாலிமர் போக போகிறோம். ஷாலிமர்லேருந்து ட்ரெயின் பிடிச்சி தான் நம்ம சென்னைக்கு வர போகிறோம். ஸோ இப்படி தான் நம்ம ட்ராவல் இருக்க போகுது. பார்க்கலாம் வாங்க.
வீட்டை பூட்டிட்டு ட்ராலி பேக் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டோம். அந்த ப்ளூ கலர் கவரில் குப்பை இருக்குது. ஸோ அதையுமே போட்டுட்டு கிளம்பினோம். இல்லைனா வீட்டில் வச்சோன்னா புழு வந்துடும். ஸோ அதனால் குப்பையெல்லாம் போட்டுட்டு வெளியிலையும் வந்துட்டோம். காரும் வந்துருச்சு. நம்ம சொன்ன டைமுக்கு வந்துட்டாங்க. பக்கத்தில் இருக்க ரயில்வே ஸ்டேஷன் எதுனா எங்களுக்கு குமார்துபி தான். ஸோ அங்கே போய்ட்டு நாங்கள் ட்ரெயின் பிடிக்கணும். எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே அந்த ரயில்வே ஸ்டேஷன் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அது தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் ரயில்வே ஸ்டேஷனு. காரை இறக்கி விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு ட்ராலி பேகு பையையும் பிடிச்சிட்டு கிளம்பிட்டோம். இது வந்து குமார்துபி ஸ்டேஷன் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இங்கே நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் போகிற ட்ரெயினுக்காக தான் அவங்களும் வெயிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். சரியான கூட்டம். இங்கேருந்து கொல்கத்தா போகிற ட்ரெயின் இது. ட்ரெயினில் வந்து உக்காஞ்ச உடனே தான் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த ட்ரெயினை விட்டுட்டோம்னா இதோட நாங்கள் கஷ்டப்பட்டு பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப அலைச்சலாக இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. வெளியில் பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருந்துச்சு இயற்கை காட்சி. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். குமார்துபியிலேருந்து போயிட்டுருக்கோம். இங்கே தாமோதர் ஆறுன்னு ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு. அது பெரிய ஆறு. அந்த ஆற்றங்கரை ஓரத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
ட்ரெயினில் உட்காஞ்ச உடனே பாப்பா பசிக்குது இட்லி கொடுங்கம்மா அப்படின்னா, சரி 4 இட்லி வச்சு ஊட்டிகிட்டு இருந்தேன். அப்போ இட்லி இட்லின்னு இட்லி விற்றுட்டு இருந்தாங்க. ஒரிஜினல் சவுத் இந்தியன் இட்லி நாங்கள் கையில் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி மனசில் தோணிகிட்டு இருந்துச்சு.
ட்ரெயின் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ஃபேன் எல்லாமே ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் பாப்பாவுமே கொஞ்ச நேரம் மடியில் படுத்து தூங்கிட்டு இருந்தா. சரி ஓகே, எனக்கு தூக்கமே வரலை, அவளாச்சும் தூங்குறாளே அப்படின்னு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு வழியாக ஹவுரா ஸ்டேஷன் வந்துட்டோம். என்னை சுற்றி எவ்வளோ கூட்டம் இறங்கியிருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாருமே எங்கள் ட்ரெயின்லேருந்து இறங்கி போகிறவங்க தான். அவ்வளோ கூட்டம் வந்திருந்தது. ஹவுரா ஸ்டேஷன்னாலே சொல்ல வேண்டியதில்லை, கூட்டமாக தான் இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஹவுரா ஸ்டேஷனில் உள்ளே வந்திருக்கோம். எவ்வளோ பெரிய பெரிய ஃபேன் ஓடிட்டுருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து எல்லோரும் அப்படியே ஒரு பேப்பர் மாதிரி விரிச்சிட்டு அதில் படுத்து வெயிட் பண்ணி எப்போ ட்ரெயின் வருதோ அப்போ கிளம்பி போவாங்க. நானும் ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ணி ஹவுராலே இருந்துக்கலாம், இங்கே லாஞ்ச் இருக்குது, இதோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த லாஞ்சில் போயிட்டு நம்ம பே பண்ணிவிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போய்ட்டு பே பண்ணிவிட்டு எல்லாருமே போய் உக்காந்துட்டோம். ஏசி ஹால், உள்ளே வந்து பாத்ரூம் எல்லாமே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேன்டீன் கூட இருக்குது. ஹஸ்பண்ட் ஜூஸ், அதுக்கப்புறம் பப்ஸ் அது எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள் லிஃப்ட்டில் போயிட்டுருக்கும்போது எடுத்த வீடியோ. ஹைட்டில் இருந்து இந்த ஹவுரா ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
மேலே கீழே மேலே கீழே.
ஹவுராவிலேருந்து கிளம்பி சாலிமர் ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே தூறல் போட்டுட்ருக்கு. கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரில, நனைஞ்சிக்கிட்டே தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அங்கே நின்று ஸ்டேஷனை ரசிச்சிட்டு இருந்தேன். நான் இங்கே எத்தனையோ தடவை வந்திருக்கேன், பட் இந்த ஸ்டேஷனை ரசித்ததில்லை. இன்றைக்கி தான் இதை இவ்வளோ ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். ஒன்று நம்ம அடிக்கடி பார்க்க முடியாதோ அது ஸ்பெஷலாக மாறிடுது. ஸோ இதை பார்க்கும்போது எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க, இத்தனை வருஷமாக இப்படி இருக்கே அப்படின்னு நின்று அந்த மழையில் ரசிச்சிட்டு இருந்தேன். ஓகே, இதோட இந்த vlog-அ ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே போனால் ரொம்ப லென்த்தாகவும் போரிங்காகவும் இருக்கும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.